வணக்கம் நேயர்களே. ஒரு ஆட்டோவை ஹயர் பண்ணி ஒரு பெண் அழைத்து சென்றிருக்கின்றார். சிறிது தூரம் சென்றதும் அந்த பெண் மட்டும் வந்திருக்கின்றார், ஆட்டோ சாரதியை காணவில்லை. இந்த சம்பவம் ஒரு மாதத்திற்கு முதல் நடந்தது. இப்பொழுதுதான் விடயம் வெளிவந்திருக்கிறது. என்ன நடந்தது பார்ப்போம் விரிவாக. இலங்கையில் பாணந்துறை பிரதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கு முதல் பிரபலமான பாணந்துறை போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சாலிந்து என்ற நபர் வெளிநாட்டுக்கு சென்றாராம் இலங்கையிலிருந்து. அப்பொழுது அவருக்கு சொந்தமான ஏதோ ஒரு பொருளை இந்த குறித்த முச்சக்கர வண்டி சாரதியும் இன்னும் ஒரு நபரும் சேர்ந்து திருடியிருக்கின்றார்கள். அதனால் சாலிந்தனுடைய மற்ற சகாக்கள் இந்த முச்சக்கர வண்டி சாரதியையும் திருடிய மற்ற நபரையும் அழைத்து தர்ம அடி கொடுத்திருக்கின்றார்கள், தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தாக்குதலை மேற்கொண்ட பொழுது குறித்த மற்ற நபர், முச்சக்கர வண்டி சாரதியில் மற்ற நபர் ஸ்தலத்திலேயே உயிரை மாய்த்து விட்டார். அவ்வளவு அடி. இது அவர் உயிரிழக்கைக்குள்ள முச்சக்கர வண்டி சாரதி பக்கத்தில் நிற்கிறார். அந்த டைமில் வந்து தாக்குதல் நடத்தியவர்கள் பெரிதாக ஒன்றும் யோசிக்கவில்லை. இவன் அடித்து நாங்கள் கொன்று விட்டோம், இவன் பார்த்துட்டானே என்ற விஷயங்கள் எதுவும் அப்போ யோசிக்கல. அடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இவர் மெல்ல மெல்லமாக தப்பி வந்துட்டார். உயிரிழந்தவரும் உயிரிழந்துட்டார். அதுக்கு பிறகு போலீஸார் போய் பிரேத பரிசோதனைகளுக்காக பொடி எடுத்துட்டாங்க. அது அந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காலத்தில் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு இந்த முச்சக்கர வண்டி சாரதி உயிரோடு தான் இருக்கிறார் என்ற விஷயம் வந்து அந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான சாலிந்து வெளிநாட்டில் நிற்கிறவருக்கும் சகாக்களுக்கும் தெரிய வந்துட்டு, இது ஒரு வகையில் அப்படியே ஒருத்தன் தப்பிட்டான்டா அப்படின்ற மாதிரி தெரிய வந்த உடனே இவனை விடக்கூடாது, இவன் இருந்தால் தங்களுக்கு பிரச்சனை, இரண்டா அந்த கொலையை நேரில் பார்த்தது இவன் தான், இவன் இருக்கிறது எங்களுக்கு ஆபத்துண்டு அவங்க தங்களுக்குள்ள கதைச்சு பேசிட்டு இவன் எப்படி யோசிக்கலாம்னு சொல்லி இவனை பின்தொடர்ந்து பார்த்துருக்காங்களோ. இவர் ஆட்டோ ஓடுறவர், ஹைருக்கெல்லாம் ஓடுறவர், அப்போ இவரை வந்து ஒரு ரகசியமான இடத்துக்கு கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகலாம், நாங்கள் போகிறத விட ஒரு பெண்ணை வந்து ஒழுங்குபடுத்தி விடுவோம், லேடி ஒரு ஆளை ஒழுங்குபடுத்தி விடுவோம் யோசிச்சுட்டு ஒரு பெண்ணை ஒரு ஆளை ஒழுங்குபடுத்தி இவர் நிற்கிற ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அனுப்பி அண்ணன் ஒரு ஹையர் ஒன்று போகணும் வாங்கணும்னா அவரும் ஓகே, அவர் மறந்துருப்பார். சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்தது தானே, அதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டார். ஆனால் அந்த புண்ணியவான் எந்த ஒரு பொலிஸ் நிலையமும் போய் அல்லது யாருக்கும் சொல்லல, இப்படி நாங்கள் திருடி சம்பவத்தில் இந்த மற்ற ஆளுக்கு அடித்தவங்களை அவர் இறந்துட்டார், நான் தப்பியோடி வந்துட்டேன்ற மாதிரி ஒன்றுமே சொல்லலேன். ஒன்று திருடி சம்பவத்தில் தனக்கு தொடர்பு இருக்கும் என்ற பிரச்சனையாலேயோ அல்லது என்ன பயத்திலேயோ சரி நடந்ததெல்லாம் அப்படியே மறந்துடுவோம்னு அவர் பேசாமல் விட்டுட்டார். நல்ல மனுஷன். ஆனால் இவங்கள் என்ன இவரால் பிரச்சனை வந்தாலும்ன்றதுக்காண்டித்தான் இப்போ இந்த ட்ராமா வந்து ஒழுங்குபடுத்துகிறாங்க. அப்போ இந்த பெண்ணை கொண்டு ஹயர் ஒழுங்குபடுத்தி அவரை கூட்டி கொண்டு போய் போனதுதான். திருப்பி அந்த முச்சக்கர வண்டி சாரதி வரவே இல்லை. அப்போ அந்த பெண் என்ன செய்திருக்கின்றா, சகாக்களுடைய உதவியோடு அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் சொல்லப்பட்ட இடத்திற்கு அந்த முச்சக்கர வண்டி சாரதியை ஹயர் மூலமாக கொண்டு போயிருக்கிறார். கொண்டே அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இவ வந்திருக்கிறார். இப்ப அந்த முச்சக்கர வண்டி சாரதி என்ன நிலைமையில் இருக்கிறார், எங்கே இருக்கின்றார், தொடர்ந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுகிறாரா அல்லது சம்பவமே முடிஞ்சுதா, எதுவுமே தெரியல. பாணந்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் மிக துரிதமாக. இந்த விஷயம் எல்லாம் இப்போ இப்போ வெளியில வருது. அப்போ இதுக்கிடையில அந்த பாணந்துறையின் பிரபலமான போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவருமான சாலிந்து வெளிநாட்டில் இருக்கிறார். இப்போ அவரை தொடர்பு கொள்ள வேணும், அவற்றை சகாக்கள் இங்கே யார் இருக்கணும், அவையை கூப்பிட்டு விசாரிக்க வேணும். விசாரிக்கின்ற பொழுதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த அந்த கொலை சம்பவமும் இப்பொழுது அதை பார்த்து இப்பொழுது கடத்தி செல்லப்பட்ட அந்த முச்சக்கர வண்டி சாரதியினுடைய தற்சமய நிலை என்ன என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு போலீசாருக்கு இருக்கிறது. இது ஒரு செய்தியாக இருக்கிறது. இதற்கிடையில் இலங்கையின் பாதுகை பிரதேசத்தில் வந்து ஒரு முச்சக்கர வண்டி சென்று கொண்டிருந்தது. பின்னால் ஒரு பேருந்து பஸ் ஒன்று வந்து கொண்டிருந்தது. திடீரென்று பஸ் வந்து ஆட்டோவுக்கு முட்டிச்சு. கட்டுப்படுத்த முடியாத வேகமோ அல்லது என்னவோ, அல்லது முச்சக்கர வண்டி ச திடீரென்று சடனாக பிரேக் போட்டதால் பின்னால் வந்து பஸ் முட்டிச்சோ ஏதோ முட்டினதில் அந்த ஆட்டோவில் பயணம் செய்த அறுபத்தொரு வயது பெண் படுகாயமடைந்தார். ஆட்டோ சாரதியும் படுகாயமடைந்தார். பேருந்தின் சாரதியும் படுகாயமடைந்து பாதுகை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். மேலதிக சிகிச்சைக்காக அந்த பாதிப்படைந்த அறுபத்தொரு வயது பெண், படுகாயமடைந்த பெண் கோமாகம வைத்தியசாலைக்கும் கொண்டு செல்லப்பட்டார். சிகிச்சைகள் பலனளிக்கவில்லை. அந்த அறுபத்தொரு வயது பெண் உயிரிழந்து விட்டார். முச்சக்கர வண்டி சாரதி தொடர்ந்து பாதுகை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அதேபோல முச்சக்கர வண்டி சாரதியை மூட்டிய பேருந்தின் சாரதியும் பாதுகை வைத்தியசாலையில் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக colombo வட்டார தகவல்கள் தெரிவிப்பதாக எங்களுடைய செய்தியாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவங்களும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்திகளாக தந்திருக்கின்றோம். எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது இல்லையா? நடக்க இருப்பதும் நன்றாகவே நடக்கும். யாருடனும் பகைத்து கொள்ளாதீர்கள். சொல்வார்கள் இல்லையா, இணைக்கு போனாலும் பிணைக்கு போகாது என்று. நாங்கள் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை கண்டோம் என்றால் கடந்து போயிட்டே இருக்கணும். மிக அவதானமாக இந்த சூழலில் வாழ வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். யார் எப்பொழுது என்ன மாதிரி இருக்கிறார்கள் என்பதை கணிக்கவே முடியாது. கூட இருக்கின்றவர்களாயினும் சரி, புதிதானவர்களாயினும் சரி, அளவோடு இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.